எப்படி ஒரு களத்துல அவங்க எதிர்வினை ஆற்றணும் அப்படிங்கிற விஷயத்துக்கான ஒரு படிப்படியான வளர்ச்சியை இவங்க கிட்ட ஒரு சின்ன சின்ன மாற்றங்களையும் பார்க்க முடியுது. என்ன பிரதர் பேசுறீங்களா? சொல்லுங்க.
இந்த டைம் முதலமைச்சர் ஆவருக்கு விஜய் தான், தலைவர் தான். எங்க தளபதி தான் இதுமே முதலமைச்சர்.
என்ன பண்ணுவார் தளபதி, என்ன பண்ணுவார் நினைக்கிறீங்க?
மக்களுக்கு வந்து நல்லது செய்வார். பெண்கள் பாதுகாப்பு நல்லதா இருக்கும். நாட்டுக்கு நல்லது நடக்கும். தமிழ்நாட்டுக்கு நல்ல சீர்திருத்தம் பண்ணுவார் தலைவர். தலைவர் எப்பயுமே நல்லது பண்ணுவார். தலைவர் படம் நடிகர்களை விட்டுட்டு நம்ம மக்கள், தமிழக மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி வந்துக்கிறார். இத்தனை வருஷமா, 5 வருஷமா இது என்ன செஞ்சாங்க சொல்லுங்க.
அவரு படம் எடுக்கிறத விட்டுட்டு வர்றான்றீங்க. இப்ப ஜனநாயகன் படம், அவர் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கே அவரால வந்து அதுக்கு நடைமுறை செயல்படுத்த முடியல, அதுக்கே ஆக்ஷன் எடுக்க முடியல. அவர் எப்படி ஆட்சிக்கு வந்து மக்கள் எல்லாம் காப்பாத்துவார்ன்ற விமர்சனங்கள் எதிர்க்கட்சி வைக்கிறாங்கல்ல.
இது எப்படி?
இல்லைங்க, இது இப்படியாகவும் ரசிகர்களுடைய மனநிலை இருக்கு. படம் நடிக்கிறதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாரு விஜய்னு சொல்றாங்க. ஆனா நாம ஒரு விஷயத்த கேட்கும்போது ஜனநாயகனுக்கு அவரை எப்படி ஹேண்டில் பண்றாரு ஜனநாயகன்.